أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. யா அல்லாஹ், எங்களது தாய் தந்தையின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களது குழந்தைகள், சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், உலக முஃமின்கள் அனைவரின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களது உறவுகளை கொண்டோ செல்வத்தை கொண்டோ எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். பொய், புறம், கோபம், பொறாமை இன்னும் சண்டை சச்சரவுகளை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் யா அல்லாஹ். எங்களது சொல்லாலோ செயலாலோ பிறர் மனதை கஷ்டம் கொடுத்திருந்தால் அதற்கு பகரமாக அவை அனைத்தையும் அவர்களுக்கு நன்மைகளாக ஆக்கி தந்தருள் யா அல்லாஹ். தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, இரவிலோ பகலிலோ, தனிமையாகவோ கூட்டமாகவோ செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் உனது கருணை கொண்டு மன்னித்தருள் யா அல்லாஹ். நாங்கள் மறைமுகமாகவும் பகிரங்கமாகவும் உடல் உறுப்புகளாலும் உள்ளத்தாலும் செய்த பாவங்களை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் மன்னித்தருள் யா அல்லாஹ். மேலும் நாங்கள் பாவம் செய்யாதவாறு எங்கள் நப்சை பாதுகாத்தருள் யா அல்லாஹ். ரமலானுடைய அருட்கொடைகளையும் பரக்கத்துகளையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருள் யா அல்லாஹ். லைலத்துல் கத்ர் இரவை பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள் யா அல்லாஹ். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள் யா அல்லாஹ். எங்கள் மீது உன்னுடைய கிருபையும் அருள் மழையையும் பொழிவாயாக யா அல்லாஹ். ஹலாலான ரிஸ்கை தந்தருள் யா அல்லாஹ். எங்களது உணவு, உடை, இருப்பிடம் அனைத்தையும் ஹலாலானவையாக தந்தருள் யா அல்லாஹ். எங்களுக்கும் எங்களுடன் இருப்பவர்களுக்கும் பரக்கத்தை தந்தருள் யா அல்லாஹ். நாங்கள் கேட்பதற்கு முன்பாக எங்களின் தேவைகளை நிறைவேற்றி வை யா அல்லாஹ். மற்றவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றி வை யா அல்லாஹ். மற்றவர்களின் பால் தேவையாகுவதை விட்டும் எங்களை நீயே பாதுகாத்தருள் யா அல்லாஹ். எங்கள் நாவில் எப்பொழுதும் கலிமாவை மொழியச் செய்ய அல்லாஹ். எங்களை அனைத்து வித கஷ்டங்களை விட்டும், வேதனையை விட்டும், விபத்துக்களை விட்டும், விஷ ஜந்துக்களின் அபாயங்களை விட்டும், இயற்கை சீற்றங்களை விட்டும், ஜின் மற்றும் ஷைத்தான் கெட்ட ஊசலாட்டங்களை விட்டும், வறுமையை விட்டும், கடனை விட்டும், பலா முசீபத்துகளை விட்டும், கண் திருஷ்டியை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் யா அல்லாஹ். முழுமையான ஈமானையும் முழுமையான நேர்வழியும் எங்களுக்கு தந்தருள் யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய வழிமுறையில் எங்களை வாழ செய்ய அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தான வழிமுறையில் எங்களை வாழ செய்ய அல்லாஹ். இஸ்லாமிய சட்டத்தை எல்லா துறைகளிலும் மேலோங்க செய்து அதன்படி முழுமையான வழிமுறையில் எங்களை வாழச் செய்ய அல்லாஹ். முழுமையான ஃபர்தா முறையில் பெண்களை வாழ செய்ய அல்லாஹ்.
இறை அச்சத்தையும் பேணுதலையும் எங்களுக்கு தந்தருள் யா அல்லாஹ். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்கள் உள்ளங்களை உன் மீது திறப்புவாயாக. கண் இமைக்கும் நொடி பொழுதில் கூட எங்களை விட்டு பிரிந்து எங்களை தனிமைப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். மார்க்கத்திற்காக உயிரை இழக்கும் துணிவையும் மரணத் தருவாயில் கலிமாவில் மொழியும் பாக்கியத்தையும் தந்தருள் யா அல்லாஹ். நாங்கள் செல்லுமிடம் எங்கும் வெற்றியை தந்து எங்களது எதிரிகளை தோற்கடி யா அல்லாஹ். எங்களை உனக்கு நெருக்கமானவர்களாகவும் உனக்கு பிரியமானவர்களாகவும் மாற்று யா அல்லாஹ். உன்னுடைய பிரியத்தை எங்களுடைய உள்ளங்களில் நிலைத்திருக்கச் செய்ய அல்லாஹ். தஜ்ஜாலுடைய குழப்பங்கள், ஷைத்தான் மற்றும் மனோ தீங்குகளை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் யா அல்லாஹ். மரண வேதனையை விட்டும் கப்ரின் வேதனையை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் யா அல்லாஹ். முன்கர் நக்கீருடைய கேள்வி கணக்கை எங்களுக்கு லேசாக்கி வை யா அல்லாஹ். கியாமத் நாளின் வெப்பத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் யா அல்லாஹ். கியாமத் நாளில் இழிவுகளை விட்டும் முஃமினான ஆண் பெண் அனைவரையும் காப்பாற்றி யா அல்லாஹ். கியாமத் நாளில் உன்னுடைய அர்ஷி நிழலில் இடமளி யா அல்லாஹ். கியாமத் நாளில் உன்னை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள் யா அல்லாஹ். மறுமை நாளில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரை எங்களுக்கு தந்தருள் யா அல்லாஹ். மறுமையில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருக்கத்தை எங்களுக்கு தந்தருள் யா அல்லாஹ். மறுமை நாளில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொற்கரத்தால் ஹவுலுல் கௌதர் தண்ணீரை எங்களுக்கு புகட்டி யா அல்லாஹ். எங்களது அமல்களின் பட்டோலையை எங்களுடைய வலது கையில் கொடு யா அல்லாஹ். சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் எங்களை கடக்கச் செய்ய அல்லாஹ். மறுமையில் எங்களை நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து வை யா அல்லாஹ். மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் எங்களை நுழையச் செய்ய அல்லாஹ். உலக முஃமின்கள் அனைவரையும் முடிவு நாள் வரை பாதுகாத்தருள் யா அல்லாஹ். உனது மகத்துவம் தெரியாத மாற்று மதத்தவர்களுக்கு நேரான ஹிதாயத்தை வழங்கு யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் எங்களிடம் dhua செய்ய கூறினார்களோ அவர்களது ஹலாலான துவாக்களை கபூல் செய்ய அல்லாஹ். உன்னுடைய அருள் கொண்டு எங்களுடைய அனைத்து பாவங்களை மன்னித்து எங்களது ஹலாலான துவாக்களை கபூல் செய்து யா அல்லாஹ். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபுன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.